ஆனா இதுக்கு பின்னாடி நமக்காக எவ்வளவு நாள் உழைச்சு நமக்கு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ண மாஸ்டர்ஸ் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேணாமா? இப்ப அவங்கள பார்க்கலாமா? அவங்க யாரு அப்படின்னா நம்ம கன்னியாகுமரி மாஸ்டர்ஸ் திரு குமார் சார் அவர்கள், சரஸ்வதி மேடம், தங்க சத்யா மேடம், இவங்களை நான் வந்து மேடைக்கு அழைக்கிறேன். ஏன்னா இவங்க நாம இன்னைக்கு இவ்வளவு ஆனந்தமா நாம இருக்கிறோம், இந்த இந்த அற்புதமான இடத்தை நான் தேர்ந்தெடுத்து நமக்காக எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சு நம்ம வந்தோடனே நமக்கு தேவையான அனைத்தையுமே கொடுத்திருக்காங்க. அப்ப அவங்க தனி ஆளா இருந்து நம்ம குமார் சார், இவர் குமார் சார், இவரு சரஸ்வதி மேடம், தங்க சத்யா மேடம், இவங்க மூணு பேருமே வந்து ரொம்ப அற்புதமா இங்க இருந்து நமக்காக ஒர்க் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய அனுபவங்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்ல, எப்படி இருந்தது அவங்களுக்கு ஒர்க் பண்ணும்போது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம இங்க வந்தோம்னா அப்ப எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு, எவ்வளவு பெரிய இடத்துல நாம இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க, எவ்வளவு சூப்பர் அப்படின்னு நாம நினைக்கிறோம். இந்த இயற்கையாகட்டும், இந்த இடமாகட்டும், இங்க இருக்கும் ஆற்றல் ஆகட்டும், எல்லாமே எவ்வளவு அற்புதமா இருக்குல்ல. ஆனா இதுக்கு பின்னாடி அவங்க சூஸ் பண்றது எல்லாமே எவ்வளவு விஷயங்கள் நமக்கு இந்த உணவு ஆகட்டும், இந்த இயற்கை எல்லாத்தையுமே அவங்க சூஸ் பண்ணாங்க. சோ அவங்கள எப்படி வரவேற்கலாம்? Yes, thank you. இப்ப நாம அவங்க கிட்ட இருந்து நாம அவங்க தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் குமார். தியானத்துக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர்ல தான் வந்தோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து இருபத்தைந்து வரைக்கும், இருபத்தி நான்கு வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் தியானத்துக்கு வந்து திருப்பத்தூர் மாவட்டம் ராமநாயக்கன்பேட்டைக்கு போயிட்டுருப்போம். அதுக்கப்புறம் சொன்னாங்க ஒவ்வொரு ஊர்லேயும் தியானம் யக்ஞம் நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கடந்த மார்ச் மாதம் வந்து மதுரையில் நடந்தது. அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில் நடத்தணும் அப்படின்னாங்க. சரி, கண்டிப்பாக நடத்துவோம். இதுக்காக நாங்கள் ரெண்டு ட்ரெயின் ஏறி போவோம். இங்கேருந்து கோயம்புத்தூர் ட்ரெயின் ஈரோடில் இறங்கி, ஈரோட்டில் இருந்து ஜோலார்பேட்டைக்கு கோயம்புத்தூர் சென்னை சென்ட்ரல் இன்டர்சிட்டியில் போய், அப்போ கிட்டத்தட்ட சென்னை அளவுக்கு தூரம், ரெண்டு ட்ரெயின் ஏறி கஷ்டப்பட்டு போய் அங்கே போயிட்டு வருவோம். ஆனால் போயிட்டு வந்தால் ஒரு ஒரு திருப்தி கிடைக்கும், அதனால் போவோம். இந்த கன்னியாகுமரியில் வந்து தியானம் நடத்தணும்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இது பண்ணோம். இந்த விவேகானந்தா கேந்திராவில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் ஒரு ரெண்டரை வருஷம் வேலை பார்த்தேன். கிராம முன்னேற்ற திட்டம்னு ஒன்று இருந்தது. அந்த ஆஃபீஸ் வந்து இப்போ தூத்துக்குடியில் இருக்குது. அப்போ கேஷியராக இருந்தேன். அப்போவே இந்த கேம்பஸ் எனக்கு நல்லா தெரியும். இங்கே உள்ள நிறைய லைஃப் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே நமக்கு நல்லா தெரியும். இது ஒரு ஆன்மீக பூமி. சுவாமி விவேகானந்தர் வந்து இந்த கன்னியாகுமரியில வந்து தவம் செய்தாங்க. அதனால தான் இந்த புண்ணிய பூமி. அது மட்டும் இல்லாமல் குமரி அன்னை, முதல் முதல்ல குமரி அன்னை ஆள் அருள் பாலித்த ஒரு அருமையான ஒரு இடம்.
மற்ற ஊர்களை விட ஒரு பெரிய சிறப்பு நமது ஊர்ல தான் இந்த சூரிய அஸ்தமனம் சூரிய உதயம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் வந்து நம்ம கன்னியாகுமரி. அதுவும் இவங்க எக்கனம் நடத்தணும்னு சொன்னதுமே இந்த விவேகானந்தா கேந்திராவில தான் நடத்தணும் அப்படின்னு மனசுல எனக்கு பட்டது. இந்த கேம்பஸ் இன்சார்ஜ் வந்து நான் கேட்டோம். அப்ப அவங்க சொன்னாங்க, சார் நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி புக் பண்ணலாம், நீங்க உடனடியா பண்ணிருங்க, ஏன்னா ஆன்லைன்ல கூட இந்த இதில் பண்ணலாம் அப்படின்னாங்க. நாங்க வந்து கரெக்டா நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்தோம், உடனடியா புக் பண்ணிட்டோம். இது கிடைச்சது. அதே மாதிரி ஸ்டே பண்றதுக்குள்ள அந்த ஹால் கூட கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பணிகளா நாங்க செய்தோம். எல்லாரும் ரொம்ப கோஆபரேட் பண்ணாங்க. இதுல ஒரு எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, இவ்வளவு மக்களை வந்து இந்த அரங்கத்துல பாக்குறது ஒரு பெரிய சந்தோஷம். இத்தனை பேர் நாங்க வருவோம் சார். எங்க இருந்து? தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, ஆந்திராவில இருந்து பேசுறாங்க, திருப்பதியில இருந்து பேசுறாங்க, காளகஸ்தில இருந்து பேசுறாங்க. அவங்க தெலுங்குல தான் பேசுவாங்க, ஓரளவு தமிழும் தெலுங்கும் கலந்து அப்படியெல்லாம் பேசுனாங்க. அவங்க நேமெல்லாம் என்ட்ரி பண்ணேன். ஒருத்தர் வந்து பெங்களூர்ல இருந்து பேசுறாரு. அவர் வந்து பெங்களூர்ல இருந்து இருபது கிலோமீட்டர் தூரம் இருக்குதான் ஒரு ஊரு. சார் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி பிரமிட்லாம் அவங்க கட்டியிருக்காங்களாம். அவங்க எல்லாம் பேசுறாங்க. இப்படி வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா மாநிலத்திலிருந்து தான் அங்க வந்தாங்க. கன்னியாகுமரின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த இடத்துக்கு ஒரு மகிமை இருக்குது. எல்லாரும் வந்தீங்க, இதோட பலன் வந்து எல்லாரும் பெறணும். அப்புறம் சாருக்கு வந்து நம்ம பாலகிருஷ்ணன் சார், அவங்க வந்து ஒரு சிறந்த ஆன்மீகவாதி. அவங்க ஆக்சுவலா வந்து லா கிராஜுவேட்டு. அவங்க கோர்ட்ல பிராக்டிஸ் பண்ண நாளை விடவும் ஆன்மீகத்தில் இருந்த நாட்கள் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். அவங்க ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்க. அவங்கள போய் முதல்ல பார்த்தோம். அப்போ அவங்க கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இந்த பாகவதம் வகுப்பெல்லாம் நடத்துறாங்க. எவரி தேர்ஸ்டே, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அவங்க ஆசிரமத்துல வந்து காலையில பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் பாகவதம் வகுப்பு நடத்துறாங்க. நிறைய பேர் அதில் அட்டன் பண்றாங்க. ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க ஆன்மீக பணி. அதுக்கு அது மட்டும் இல்லாம நம்ம தியானம்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம். நீங்க அந்த ப்ரோக்ராம்ல முடிங்க, நம்ம ஆசிரமத்திலே வந்து பிரமிட் அமைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த பிரமிடோட மகத்துவத்தை ஐயா தெரிஞ்சிருக்காங்க. அப்போ பிரமிடோட மகத்துவம் நம்மோட மட்டும் இல்லாம உலகமெல்லாம் பரவிட்டு வருது. ரொம்ப சந்தோஷம். இத்தனை பேரும் வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் இந்த இறையருள் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாஸ்டர்ஸ் எவ்வளவு அழகா சார் பாத்தீங்களா, அவர் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னாடில இருந்து இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. ஆனா இந்த ஹாலுக்கு நாம உட்கார்ந்து இவ்வளவு நல்லா என்ஜாய் பண்றோம், இத்தனை பேர் வந்தது சந்தோஷம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த ஹாலுக்கு ஸ்பான்சர் பண்ணதே அவர்தான். சோ அவருக்கு நாம நன்றியை சொல்லணும்ல.
எவ்வளவு ஒர்க் பண்றாங்க. இங்க இவங்க மட்டும்தான் இருக்காங்க. இந்த குமரி மாவட்டத்துல ஃபர்ஸ்ட் மாஸ்டர்ஸ் யாரு நமக்கு அப்படின்னா இவங்க மூணு பேர் மட்டும்தான். நமக்கு சென்னையில மத்த ஊர்ல எல்லாம் நம்ம எவ்வளவு பேர் இருக்கோம்னு நமக்கே தெரியும். ஆனா இந்த குமரி மாவட்டத்துல கன்னியாகுமரியில இருந்து இந்த இடத்துல இருந்து ஒர்க் பண்றதுக்கு வந்த முதல் மாஸ்டர்ஸ் இவங்க தான். இனிமேதான் மாஸ்டர்ஸ் எல்லாருமே உருவானாங்க இங்க. சோ இவங்களுக்கு நம்ம ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும்ல. எவ்வளவு அழகா மூணு பேர் மட்டும் இருந்த ஒரு பெரிய படை இவ்வளவு பேரை இன்வைட் பண்ணிருக்காங்க. சோ தனி ஒரு நபரால எவ்வளவு சாதிக்க முடியும் அப்படின்றத நம்ம இவங்களதான் பார்த்து நம்ம கத்துக்கணும். நாமளும் அந்த மாதிரி சாதிக்கணும். இவங்களுக்கு துணையா இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சரஸ்வதி மேடம், அவங்களுடைய வைஃப். பாருங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் தியானம் பண்றதால எவ்வளவு அற்புதமான விஷயங்களை சாதிக்க முடியும். சோ அவங்க கிட்ட இருந்தா அவங்க எப்படி ஒர்க் பண்ணாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரஸ்வதி மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு நாங்க மூன்று பேரும் தான் இங்க இந்த தியானமாக இந்த தியானத்துல இருக்கிறோம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இந்த தியான பிரச்சாரம் செய்யும் போதுதான் எங்களுக்கு தெரியுது, நாங்க மூணு பேரும் இல்லை, நிறைய மாஸ்டர்ஸ் இருக்காங்க. வெளியே தெரிய பேரே சொல்ல விரும்பாத மாஸ்டர்ஸும் இருக்காங்க. அதை இப்ப நாங்க உணர்ந்துட்டோம். நாங்க மூணு பேரும் மட்டும் இல்ல, இன்னும் சிலர் இருக்காங்க, பேர் வெளியே சொல்லல, அவங்க இருக்காங்க. எல்லாரும் ஒர்க் பண்ணாங்க. எல்லாருக்கும் அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ட் இப்போ நம்ம நம்ம தங்க சத்யா மேடம் நாகர்கோவில்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்களும் இந்த கன்னியாகுமரி தியான மகா யக்ஞத்துக்கு அற்புதமா ஒர்க் பண்ணிருக்காங்க. அவங்கள கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் காலை மண வணக்கங்கள். என்னோட பெயர் தங்க சத்யா. நான் நாகர்கோயில்ல இருந்து வர்றேன். ஆம், நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ஒரு பிப்ரவரி மாதம் மதுரை தியான யக்ஞத்துக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம், அது வந்து இந்த கன்னியாகுமரி யக்ஞத்துக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துச்சுது. ஆஹ் என்னால என்னோட ஒர்க்குக்கு நடுவில் என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் பண்ணியிருக்கிறேன். அண்ட் எல்லா மாஸ்டர்ஸ்க்கும் thanks சொல்லணும் இந்த இடத்துல. ஏன்னா இதை ஆர்கனைஸ் பண்றது நாங்க மட்டும் இல்லை, இதுக்கு பேக்ல நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் thanks சொல்லணும். எனர்ஜி வந்து இன்னும் அதிகமா இருந்துச்சு, அதை நாங்க ஃபீல் பண்ணணும். ஆஹ் ஒவ்வொரு இடத்துலயும் போய் நாங்க வந்து ஆஹ் தியான பிரச்சாரம் பண்ணும்போது எங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் அனுபவம். இது வரைக்கும் நாங்க வெளியே வாய் திறந்து தியானத்தை பத்தியே சொல்லல, நாங்க தியானம் பண்ணுவோம்னே சொன்னதில்லை, அந்த மாதிரி இருந்தோம். ஆனா இது ஃபர்ஸ்ட் டைம் எல்லாருக்கும் சொல்லும் போது அப்படி ஒரு சந்தோஷம். இது வரைக்கும் அவ்வளவு சந்தோஷம் கிடைக்கல, தியானத்துல கூட அவ்வளவு கிடைக்கல. அந்த அந்த மாதிரிதான் சொல்லணும். சார் கன்னியாகுமரியில தியான நகினம் நடக்குது வந்துடுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களும் சிரிச்சுட்டே போவாங்க. சோ இதுல இருந்து ஏதோ ஒரு ஒன்னு ரெண்டு ஆன்மாவுக்காவது விழிப்புணர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அந்த சாட்டிஸ்பாக்சன் அது கிடைச்சது. ஏன்னா எங்களுக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. சோ இந்த டைம் இப்படி பண்ணுங்கம்மா பண்ணுங்கம்மா எல்லாம் கைட் பண்ணாங்க, நல்லா கைட் பண்ணாங்க. நாங்களும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்லா பண்ணிருக்கிறோம்னு தான் நினைக்கிறேன். Thank you.
இந்த கன்னியாகுமரி தியான மகாயக்னம் பின்னாடியில இருந்து எவ்வளவு பேர் சப்போர்ட் பண்ணாலும் இங்க இருந்து முன்னாடி இருந்து அது போய் ஆர்கனைஸ் பண்றதுக்கும் நமக்கு ஆளுங்க வேணும் இல்லையா? நம்ம சொல்லி கொடுப்போம், எக்ஸாம்ல போய் எழுதுறதுதான் நம்ம பசங்க, அவங்க எழுதுனாதான் மார்க். சோ அந்த மாதிரி தான் பின்னாடியில இருந்து மாஸ்டர்ஸ் சப்போர்ட் பண்ணா கூட முன்னாடி இருந்து எக்ஸாம் எழுதி நமக்காக இவ்வளவு அற்புதமா உருவாக்கி இருக்கிறவங்களுக்கு நம்ம நன்றி செலுத்தலாம். அண்ட் அவங்களுக்கு நாம சன்மானம் பண்ணலாம். இவங்களுக்கு துணையா இன்னும் சில மாஸ்டர்ஸ் கூட இங்க வந்து அவங்க ஒர்க் பண்ணாங்க. அவங்க யாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? நம்ம Shanthi madam, Bhanumathi madam, Radha madam, Jayashree madam, Loganathan sir, இவங்க எல்லாரையும் கூட நான் மேடைக்கு அழைக்கிறேன். Jayashree madam, Loganathan sir, Shanthi madam, Bhanumathi madam, Radha madam, நீங்க எவ்வளவு ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்ற விஷயத்த நீங்க வந்து சொன்னா தெரியும். ஏன்னா எல்லாருமே லேடிஸா இருந்துகிட்டு வீட்டுல இருக்கிறோம். நாம நம்மளால முடிஞ்ச உதவியை நாம இங்க வந்து நம்ம சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்களேன், எவ்வளவு கிரேட் சர்வீஸ். அவங்க அழகா வந்து இங்க இருந்து அவங்க ஃபேமிலி லைஃப்ல இருந்து வந்து டைம் டிவோட் பண்ணி நமக்காக இந்த சர்வீஸ் பேம்ப்ளெட்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் குமரி மாவட்டத்துல இருக்கிற பல இடங்களுக்கு போய் ஒவ்வொரு நாளுமே இந்த பேம்ப்ளெட்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இந்த மாதிரி ஒரு தியான மகா யக்ஞம் இங்க நடக்குது, இந்த மாதிரி தியானம் அப்படின்னு நாங்க இலவசமா சொல்லி தரோம் அப்படின்ற விஷயத்த அழகா மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க இந்த மாஸ்டர்ஸ்.